அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன் எல்லாம் நல்லா இருப்பீங்க எல்லாம் நல்லா இருக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பத்து பொருத்தம் அவசியமாக ராகு கேதுகள் என்ன செய்வார்கள் திருமணத்திற்கு இதுதான் நம்ம பேச போகிறோம் இந்த பத்து பொருத்தத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம பேசிட்டு ஆனாலும் இன்றைக்கும் சில ந நம்ம நண்பர்கள் வந்து ஜோதிடம் பார்க்கும்போது பொருத்தம் பார்க்கும் பொழுது அதே சந்தேகத்தை கேட்குறாங்க அப்போ இன்னும் கொஞ்சம் விரிவு அதை பற்றி பேசிடலாங்க இந்த பதிவு இந்த பத்து பொருத்தம் நீங்கள் சொல்றது தின பொருத்தம் கணப்பொருத்தம் மகேந்திர பொருத்தம் ராசி பொருத்தம் ராசி அதிபதி பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் வேதை பொருத்தம் ஸ்ரீதீர்க்கம் மகேந்திரம் வசியம் இந்த பத்து பொருத்தங்கிறது அவ்வளோ முக்கியம் கிடையாது சார் அதுதான் சார் நாங்கள் காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஆமாம் பார்த்துட்டு இருந்தோம் ஒரு காலத்தில் ஜோதிடம் எல்லாருக்குமானதா இல்லாத காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு கே ஒரு குழந்தை பிறக்கும்போது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து அந்த குழந்தை ஒரு கிருத்திகளட்ச பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு ஆயினின்னு பேர் வச்சாங்க அதே ஆண் குழந்தையாக இருந்தா கார்த்திகேயன் முருகன் வடிவேலன் அப்படின்னு பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க அதை தான் முன்னோர்கள் வந்து பேர் பொறுத்தவங்களுக்கும் பார்த்தாங்க திருமணம் பண்ணிட்டோம்னு நீ கேள்விப்பட்டிருப்பீங்க தாத்தா பாடிலாம் சொல்லுவாங்க அன்னைக்கெல்லாம் யாருப்பா ஜாதகம் பார்த்தா பேர் பொருத்தம் மட்டும் பார்த்து நாங்கள் திருமணம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க இந்த பேர் பொருத்தத்துக்குள்ள இருக்கிறதே நட்சத்திரம் தான் அதான் உண்மை அப்ப நட்சத்திரத்தை மட்டும் பார்த்து முடிவு பண்றது தான் நாம் அந்த மேல் சொன்ன அந்த பத்து பொருத்தம் அன்னைக்கு ஒரு வீட்டில் ஏழு ஏழு குழந்தை எட்டு குழந்தை பத்து குழந்தை எல்லாம் பிறந்தாங்க பத்து குழந்தைக்கு ஜாதகம் எழுதுற அளவுக்கு அந்த குடும்ப குடும்பம் வந்து அவ்வளவு வசதிக்கான வாய்ப்பு இருக்காது அப்ப இன்னைக்கு அந்த சூழல்லாம் மாறிடுச்சு பொருளாதார முன்னேற்றம் ஒவ்வொரு வீட்லேயும் ஒன்று ரெண்டு குழந்தை தான் இருக்கிறாங்க அன்றைக்கி நம்ம ஜாதகங்கிறது எளிதாக இருக்குது எல்லா வீட்லேயும் ஜாதகம் எழுதக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருக்குது இன்னும் சொல்லப்போனால் பிற மதத்தை பின்பற்றுவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் எழுதி வைத்துக்கொள்கிறார்கள் அதான் உண்மை என்னோடய கிளையில் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று மதத்தை ஃப ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க அது நான் சொல்கிறேன்னா இன்றைக்கி ஜோதிடம் அந்தளவுக்கு வளர்ந்துருக்குது அதனால எல்லாருக்கிட்டேயும் ஜாதகம் இருக்கும்போது மறுபடியும் அந்த பழைய பஞ்சாங்கமான அந்த பத்து பொருத்தத்தை மட்டும் திருமணம் பண்ணுறது சரியா வராது அதுதான் வந்து நிறைய தம்பதிகளை வந்து பிரிவை நோக்கி நகருதுன்னு நான் அணிந்தரமும் நான் சொல்லுவேன் இது வந்து ஓவர் நைட்ல எடுத்த முடிவு கிடையாது நிறைய ஆராய்ச்சிக்கு பிறகு எங்களுடைய குருமார்களுடைய அறிவுரை அவங்க சொன்ன விஷயம் எல்லாம் கம்பேர் பண்ணி அந்த இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்றேன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்ப எதை பார்த்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் எடுத்து வைத்து அதில் இருக்கக்கூடிய ராசி கட்டங்கள் இருக்கக்கூடிய ஒம்பது நவகிரகங்களையும் லக்ன புள்ளி லக்னாதிபதி அவர் எங்க இருக்காருன்னு பார்த்து திருமணம் பண்ணா மட்டும்தான் அந்த திருமணம் சிறப்பா இருக்கும் சார் அது மட்டும் போதுமா தசா புத்தி என்ன இருக்குது என்ன தசா புத்தி நடக்குது ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கரன் எங்க இருக்கிறாரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கிறாருன்னு பார்த்து தான் நம்ம திருமணத்தை முடிவு பண்ணணும் அப்படி முடிவு பண்ணும்போது தான் அந்த திருமணம் ரொம்ப ஒன்றி போய் அதாவது இந்த இந்த பெண் எங்கேயே பறந்துருப்பாங்க நான் எங்கேயே பிறந்திருப்பார் இந்த திருமணங்கிற பதத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமாக அங்கே சொன்னால் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மியூச்சுவல் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இணைவை போது தான் வரும் சரிங்களா அப்போ எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் பின் சொன்ன இந்த ராசி கட்டணில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் இதுதான் அடுத்தது ராகு கேதுக்கள் இந்த ராகு கேதுக்கள் நிறைய குழப்பம் இருக்குது சார் என் லக்கணத்தில் ராகு இருக்குது சார் என் பொண்ணுக்கு எட்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது சார் எட்டாம் இடத்துல கேது இருக்குது லக்கணத்தில் ராகு இருக்குது ஏழில் கேது இருக்குது ரெண்டில் ராகு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக எட்டில் கேது வந்துடுவார் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சமசத்துவமாக பா இருக்கக்கூடிய ஒரு ஜ ராசி அமைப்பா ராகு கேதுக்கள் ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அதாவது குழந்தை ஜாதகத்தில் ராகு இருக்காங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஜாத ராகுது இருப்பாங்க அது ரெண்டாம் இடத்துல இருக்கணும் ஒரு லக்கணத்தில் இருக்கிறனால வந்து அவங்க பாவத்தை செஞ்சிருவாங்கன்னா அதுக்கு தசா புத்திகள் வரணும் ரெண்டாவது அந்த அந்த வீடு கொடுத்தவர் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும் இதையும் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம் ராகு வேலை செய்யணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் அவனால் செய்ய மாட்டார் வீடு கொடுத்தவன் வலிமையை வாங்கிப்பார் நட்சத்திர கால் கொடுத்த வலிமையும் வாங்கி தான் வந்து அவர் வேலை செய்கிறார் அதான் உண்மை அப்போ இதை ரெண்டையும் பார்க்காம ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது ஏழாம் இடத்துல கேது இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு நல்ல வரனை இழந்துடாதீங்க தான் நான் சொல்ல வேண்டிய விஷயம் இப்போ இதை நம்ம தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன் ஆனால் பொது வெளியில் அது சொல்லும்போது தான் இன்னும் அதற்கான புரிதல் வந்து அதிகமாக இருக்கும் சரிங்களா சில பேர் என்ன சொல்கிறாங்க முன்னால ராகு அது கிடையாதுங்க இப்போ கொண்டு வந்துட்டாங்க ஜோசியக்காரங்க அப்படிலாம் கிடையாதுங்க ராகு கேதுக்கள் ஆடி இருக்கிறாங்க இடையெல்லாம் கொண்டு வர கிடையாது சரிங்களா ஆனால் அதுக்கான முக்கியத்துவம் வந்து இப்போ நிறையா பேர் நம்ம பேச பேச வர்றதுனால அது மேலே பயமும் அதிகமாயிருச்சு நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க இந்த ஒன்பது நவகிரகங்களும் நல்லதும் செய்யும் ஒன்பது நவங்கள் கெட்டதும் செய்யும் இதுதான் ஜோதிடம் இப்போ குரு பகவான் நல்லது மட்டும் செய்வாரா கிடையாதுங்க குரு கெட்டதும் செய்வார் சார் முழு சுபர் ஆமா ஆமாம் முழு சுபர் தான் இருந்தாலும் அவர் சில நிலைகளில் அவர் நன்மையை தடுப்பார் தீங்கு செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதனால எப்பயுமே ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரே ஒரு கோணத்துல பார்க்கக்கூடிய விஷயம் கிடையாது சரிங்களா இது வந்து முழுக்க முழுக்க இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதான் கிரகங்கள் அதனால ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல கேது இருந்தனால அவங்க வாழ்க்கை பிரச்சனையாச்சுங்கிறதுக்காக இன்னொரு ஜாதகத்துக்குள்ள ரெண்டாம் இடத்தில் கேது அதையே செய்வாருங்கிறது அப்பட்டமான பொய் அப்படி நடக்காது அதுக்கு வேறு பலன்கள் இருக்கலாம் அதை விட மோசமாகவும் இருக்கலாம் அதை விட யோகமாகவும் இருக்கலாம் சரிங்களா அதனால் இனி வரும் காலங்களில் உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்து ஒரு முடிவு எடுக்காதீங்க உங்கள் அழுதாமல் இருக்கக்கூடிய ஜோதிடரை அணுகி அது என்ன மாதிரி ராகு என்ன மாதிரி கேதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த கல்யாணத்தை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க அவங்க திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்க நானும் ஆண்டோட வேண்டிக் கொள்கிறேன் மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன் வாழ்க வளமுடன்